அதே போல் கணவன் மனைவியாக இருப்பார்களா? நம்ம அனைவரும் சொர்கத்தில் நுழையும் போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயரத்தில் நுழையுமா? இதுக்கு குர்ஆன் ஹதீஸ் படி விளக்கம் தரும்.
அதாவது ரெண்டு கேள்வி கேட்கிறாங்க. ஒன்னு, கணவன் மனைவியாக உலகத்துல வாழ்ந்தவர்கள், நல்ல முறையில வாழ்ந்து மரணித்தவர்கள் நாளை மறுமையில கணவன் மனைவிகளாக சொர்க்கத்துல இருப்பாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த உலகத்துல இருக்கிற கணவன் மனைவி செட்டப் அங்க இருக்காது. அங்க நம்முடைய வாழ்க்கை இன்பத்திற்காக வேண்டி வேறு வேறு ஜோடிகளை அல்லாஹ் அங்க தயாரித்து வைத்திருக்கிறான். வலஹும் ஃபீஹா அஸ்வாஜும் முத்தஹரா, அங்கே உங்களுக்கு பரிசுத்தமான ஜோடியர்கள் உண்டு. அங்கன்னு தனியான ஜோடி அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். ஆண்களுக்கு பெண் ஜோடி ஏற்படுத்தி இருக்கிறான், பெண்களுக்கு ஆண்களுக்கு உண்டான ஜோடிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அதை அவங்க வந்து அப்படி அவங்களோட தான் வாழ்க்கை நடத்துவதற்குரிய மனோநிலையில மனிதர்கள் இருப்போம். அங்க போனதுக்கு பிறகு இவர்கள் மீது ஆட்டம் வராது. ஒருவேளை அப்படி தேவை ஏற்பட்டால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், சந்திப்பார்கள்ங்கிறான். கணவன் மனைவியாக இருக்கட்டும் அல்லது அவருடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், நாளை மறுமையில அவங்களை சந்திப்பாங்க. உலகத்தில் நல்லவரா இருந்த கணவரும் சொர்க்கத்தில் இருக்கிறாரு, நல்லவரா இருந்த மனைவியும் சொர்க்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா கணவன் மனைவியும் சந்திச்சுக்குவாங்க. இந்த கணவனையும் மனைவியும் அவங்களுடைய பிள்ளைங்க போய் சந்திச்சுக்கணும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வல்லதீன ஆமனு வத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும் பிஈமானின் அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும். யார் இறை நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தார்களோ அவர்களை அவர்களுடைய சந்ததிகள் பின்தொடர்ந்தார்களோ நாளை மறுமையிலே இந்த சந்ததிகளை அவர்களின் பெற்றோரோடு நாம் சேர்த்து வைப்போம். அப்ப பெத்தவங்க ரெண்டு பேரும் சொர்க்கத்துல இருக்கிறாங்கன்றது விளங்குது. பெத்தவங்க தான் நாம புரிந்து கொண்டிருக்கிறாங்கன்றது விளங்குது. அதனாலதான் இந்த பிள்ளைங்க போய் நம்முடைய பெத்தவங்கன்னு அவங்கள போய் சந்திக்கிறாங்கன்றது விளங்குது. பெத்தவங்களை போய் பிள்ளைய சந்திக்க வைக்கலாம் அப்படின்னா நாம பெத்த பிள்ளைன்னு பெத்தவங்களுக்கு தெரிஞ்சா தானே சந்தோஷம். பெத்தவங்களுக்கு தெரியாம ஒருத்தர் வந்து சந்திச்சா நம்ம புள்ளைன்னு தெரியல, ஒருத்தர் வந்து சந்திச்சுட்டு போனா அதுல ஒரு பெரிய சந்தோஷம் வருமா? நம்ம பெத்த பிள்ளைய சந்திக்கிறோம் அப்படின்னு வந்தா தான் அப்பதான் அதிகபட்ச மகிழ்ச்சி வரும். அப்ப அந்த வசனத்திலிருந்து என்ன விளங்குதுன்னா, சொர்க்கத்துல இருப்போம், ஆனா ஜோடிகளாக இருக்க மாட்டோம். ஜோடியா இணையணும் விரும்பினா விரும்பியதெல்லாம் கிடைக்குங்கிறான அந்த அடிப்படையில் அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். அதை தாண்டி மறுமையை பொறுத்த வரைக்கும் அங்க நாம வேறு வேறு ஜோடிகளோடு தான் நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற ஜோடிகளை அங்க நாம ஜோடிகளாக தேர்வு செய்து கொள்ள மாட்டோம். இவங்களுக்கு ஆண் ஜோடிகளோடு இவங்க தனியா இருப்பாங்க, அவர்களுக்கு பெண் ஜோடிகளோடு அவர்கள் தனியாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருப்பாங்க. சில பேருக்கு விதிவிலக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன?